அன்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்று நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, இந்த மந்திரம் சொன்னால் கணபதி வசியமாகும். இன்றைக்கி அதுவும் 3ஆம் நாள் பயிற்சியில் ஏற்கனவே அஷ்ட கணபதின்னு சொல்லி போட்டிருக்கோம். எந்திரம் இல்லாத மந்திரங்கள் தான் இது பண்ணியிருக்கோம். எந்திர பிரயோகத்தில் வச்சு பண்ணுறதுன்னு இருக்குது. நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா முதல்ல நான் ஒரு மகா கணபதி எந்திரம் தோடையே இருக்கக்கூடிய மூல மந்திரத்தையும் போட்டிருப்பேன். நிறைய பேர் அதை இன்னும் பார்க்கல, அதை பாருங்கள். அதுவும் ஒரு உபாசனை எடுத்து பண்ணக்கூடியது தான். மகா நல்ல சக்தி வாய்ந்தது, அனுபவ ரீதியாக பார்த்தது. அது பழமையான ஒரு ஏட்டிலிருந்து எனக்கு கிடச்சிது. அதை நான் படித்து அந்த கணபதியை பிரயோகம் பண்ணி அது அவ்வளோ அற்புதம், சொல்கிறதுக்கு முடியாத அளவறியாத அற்புதம் தான் அந்த மகா கணபதியோட இது. அதை நான் ஏற்கனவே போட்டுட்டதுனால அந்த இது எடுக்கலை. ஏற்கனவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் நான் அதை பார்க்கல. அது வியூவர்ஸ் கம்மி தான், அதை நான் அதிகம் பார்க்கல. அந்த கணபதி பண்ணணுன்னா அவங்களுடைய கர்மா போயிருக்கணும். கர்மா வந்து சரியாக இருந்தால் அந்த கணபதி பண்ண முடியும். நான் அதில் அனுபவ ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். எனக்கு ஏதாவது தேவைன்னா அந்த கணபதியோட மந்திரத்தை ஜெபம் பண்ணி வச்சுட்டேன்னா அது சித்தியாயிரும், அது காரியம் வெற்றியாயிரும், கிடச்சிரும். அவ்வளோ அற்புதமானது மகா கணபதியோட அந்த மகா கணபதி யந்திரம். லகுவாக வந்து ஒரு 1008 என்னமோ தான் அதில் போட்டிருக்கும். நான் கம்மியாக தான் அதை ஜெபம் பண்ணியிருந்தேன். எனக்கு அந்த கணபதியோட இது கிடச்சது பார்த்திங்கன்னா, எனக்கு அம்பாள் உபாசனை கொடுத்துருந்தான். நான் வந்து ஒரு காளி கோவில் பூஜை பண்ணும்போது அந்த அம்பாள் தான் இந்த உபாசனை மந்திரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கணபதியோட நிறைய விஷயங்கள் எனக்கு கிடச்சிது. அந்த கணபதி மகா கணபதி வந்ததுக்கப்புறம் நிறைய கணபதிகள் கிடைச்சாங்க. அதில் நான் செலக்டிவாக இந்தந்த கணபதி பண்ணி நம்ம சித்தி பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சுக்கிட்டது தான். அதில் உத்திஷ்ட கணபதி இருக்குது, ஹரித்திர கணபதி இருக்குது, உத்திஷ்ட லக்ஷ்மி கணபதி இருக்குது, வக்ரதுண்ட கணபதி இருக்குது. அந்த வக்ரதுண்ட கணபதியெல்லாம் அனுபவ ரீதியாக பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கும், அவ்வளோ அற்புதமானது. இந்த கணபதியோட பூஜை விதிமுறைன்னு பார்த்திங்கன்னா, சிவப்பு ஆடை அணிஞ்சிக்கணும், நெத்தியில் சந்தன பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு மணக்க இருக்கணும். அதிகாலை நேரம் 4:30 விட்டு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து பூஜையை ஆரம்பிச்சிடணும். கையில் மந்திரம் சொல்லும்போது கையில் அருகம்புல் வச்சுக்கணும். கணபதிக்கு பிடிச்சமான எள்ளு, எள் உருண்டை, கடலை மிட்டாய், பொறி இதை மாதிரி வைத்து பூஜை பண்ணுறது நல்லது. மந்திரம் பார்த்திங்கன்னா 12,000 ஒரு சொல்கிற மாதிரி இருக்கும். மந்திரம் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஓம் க்ரீம் க்ளீம் வீரவர கணபதையே வாவாம் இதம் விஸ்வம் மம வசம் ஆணைய ஓம் க்ரீம் பட். இந்த பீஜத்தை கரெக்டாக நம்ம சொல்லணும், சரிங்களா? அந்த முறையை பீஜத்தை கரெக்டாக சொன்னால், பீஜ மந்திரங்களை சரியாக உச்சரிப்பு கொடுத்தோம்னா நல்ல மாற்றத்தை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் சிவப்பு வஸ்திரம் அணிஞ்சிருக்கணும். அதிகாலை நேரத்தில் பண்ணுறது உத்தமம். அந்த நேரம் அப்படி இல்லைன்னா இரவு 10 மணிக்கு மேலே பண்ணுங்கள். மேக்ஸிமம் விரதம் இருந்து பண்ணுறது நல்லது. எந்த ஒரு பூஜை காலத்திலையும் சைவம் கடைபிடிக்கிறது விசேஷம். அந்த பீடி, சிகரெட்டு, மது இதெல்லாமே தயவு செஞ்சு விட்டுருங்க. விட்டுட்டு முறையாக கணபதி சித்தி ஆன பிற்பாடு நீங்கள் என்ன வேணுமோ பண்ணுங்கள். அந்த சித்தி ஆகிற வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.